அனைவருக்கும் வணக்கம். எந்த ஒரு ஃபெஸ்டிவலா இருந்தாலும் ப்ரீ ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நவராத்திரி அப்படின்றது ஒரு டென் டே ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது டென் டே ஃபெஸ்டிவல் அப்படின்றத விட அந்த நவராத்திரிக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக்கும் ஹெக்டிக்கான ஒர்க் இருக்கும். அதே மாதிரி நவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் வீக்கும் அந்த ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஒர்க் இருக்கும். அந்த டென் டேஸ் வந்து அதை என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். பட் பிஃபோரும் ஆஃப்டரும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றது, திரும்பி எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். வந்து கொலு வைக்க போறோம் அப்படின்ற ஆர்வத்துல ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது அந்த கஷ்டம் அப்படின்றது பெருசா தெரியாது. நம்ம ஒரு விஷயத்தை விரும்பி செய்யும் போது அது கஷ்டமா தெரியாது. அதே மாதிரி தான் கொலு வந்து டென் டேஸ் நம்ம அழகா அம்பால டெக்கரேட் பண்ணி அந்த பொம்மைகள்லாம் எடுத்து அழகா அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மோடுக்கு நம்ம உள்ள போக போறோம் அப்படின்றது மாதிரி நமக்கு தெரியும் போது அந்த அந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சொல்ல போனா அது வந்து நம்ம என்ஜாய் பண்ணி பண்ணுவோம். அதுவும் அந்த பாக்ஸ்ல வந்து ஆல்ரெடி பேக் பண்ணிருப்போம். அதெல்லாம் எடுத்து இந்த பொம்மை பார்க்கும்போது அந்த பொம்மை வந்து கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு தான் வந்து அந்த பொம்மையை வந்து வைப்போம். ஸோ அது வந்து ரொம்ப அழகாவே இருக்கும். ஒர்க் வந்து பெரிய விஷயமா சொல்றதுக்கு இருந்தாலுமே செய்யும் போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாவே இருக்கும். அதுவும் ஃபேமிலி மெம்பர்ஸ் சப்போர்ட்டோட நம்ம செய்யும் போது ரொம்ப ஜாலியாவும் இன்ட்ரெஸ்டாவும் இருக்கும். கொலு படியை செட் பண்றது, பேக்ரவுண்ட் டெக்கரேஷன் பண்றது, back drop, serial light set பண்றது, அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கு மேல அந்த துணியை போட்டு அது வந்து கீழே விழாத அளவுக்கு சேஃப்டியா பின் பண்றது, கொலு படியிலயுமே சீரியல் லைட் செட் பண்றது. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன்ல வரும். ஃபிளவர் டெக்கரேஷன் வந்துட்டு நம்ம ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ல பண்ணலாம். ஏன்னா டெய்லி வந்து பூ ஒன்ஸ் வந்து டெக்கரேஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த டெக்கரேஷன் பக்கத்து நம்ம போக முடியாது. நமக்கு வந்து ஃபுல் டே வந்து பிஸியாவே இருப்போம். அதனால அந்த ஃபிளவர் டெக்கரேஷன்லாம் மோஸ்ட்லி ஆர்டிபிஷியல் ஃபிளவரா வச்சுதான் பண்ணுவாங்க. இப்ப நிறைய ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் வந்து ரியல் ஃபிளவர்ஸ் மாதிரியே எல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு டெக்கரேட் பண்ணும்போது பாக்குறதுக்குமே ரொம்ப அழகா பிளசண்டா சூப்பரா இருக்கும். கலசத்துக்குள்ள போட வேண்டிய பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம ரெடியா எடுத்து வச்சுக்கணும். என்னைக்கு கலசம் வைக்க போறோமோ அப்ப வந்துட்டு நம்ம டக்குன்னு கலசத்துக்குள்ள போட வேண்டிய பொருட்கள்லாம் போடும்போது அது வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஒன்பது நாட்களும் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுவோம் இல்லையா, அந்த நெய்வேத்தியத்துக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து வாங்கிக்கணும். சுண்டல், ரைஸ், நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான நெய்வேத்தியம் செய்வோம். ஸோ அது என்ன அப்படின்ற லிஸ்ட் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ரொவிஷன்ஸ்லாம் நம்ம முன்னாடியே வாங்கி வச்சிடணும். அதே மாதிரி நவதானியம் வந்து நம்ம கடையில வாங்கி வச்சுக்கணும். நவதானியத்தை எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை முளை கட்டிட்டு அதுக்கப்புறம் தொட்டியில மண்ணை ஃபில் பண்ணிட்டு முளை கட்டின நவதானியங்களை அதுல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நவராத்திரி ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு வச்சுட்டோம் அப்படின்னா நவராத்திரியோட ஒன்பது நாளும் அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே வரும். அது வளரும் போது பார்த்தா நமக்கே வந்து ஆசையா இருக்கும். டெய்லி அதுல கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சா போதும். தெளி முளைப்பாரி பண்றதுக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடணும். நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ல நம்ம சாரி வியர் பண்ணுவோம். நைன் டேஸ்க்குரிய ட்ரெஸ் வந்து நம்ம முன்னாடியே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து டென்ஷன் இல்லாம இருக்கலாம். இந்த ஒன்பது நாட்களும் நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். தாம்பூலத்துக்குரியதை வந்து நம்ம அந்த ஸ்பாட்ல வந்து பேக் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டென்ஷனா இருக்கும். ஸோ அதை வந்து முன்னாடியே நம்ம பேக் பண்ணி ரெடியா வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கொடுக்கும்போது ஈஸியா நம்ம கொடுத்துடலாம். நைன் டேஸ்மே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூ வந்து கலசத்துக்கு வைப்போம். அதே மாதிரி அர்ச்சனை செய்யும் போதும் அந்த பூக்களெல்லாம் அர்ச்சனை பண்ணுவோம். ஸோ அந்த பூவை வந்து ஒரு மூணு நாளுக்கு உரிய பூவை வந்து நம்ம முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டென்ஷன் இல்லாம இருக்கும். அதாவது த்ரீ டேஸ் த்ரீ டேஸா ஸ்பிளிட் பண்ணிட்டு அந்த த்ரீ டேஸ்க்குரிய பூவை நம்ம முன்னாடியே வாங்கி வச்சோம் அப்படின்னா எதையும் மிஸ் பண்ணாம கரெக்டா அந்தந்த நாளுக்குரிய பூவை நம்ம அழகா சாத்தலாம். முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்து மாக்கோலம் தான் போடணும். ஸோ ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுறதோ அப்படி இல்லைன்னா நார்மலா போடுற அந்த சுண்ணாம்பு மாவால கோலம் போடுறது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. மாக்கோலம் மட்டும்தான் போடணும். அதுவும் டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கோலம் போடணும். என்னென்ன கோலம் போடணும் அப்படின்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கோலம் வந்து போடணும். இது ஒரு கெட் டுகெதர் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். கொலு வச்சா மட்டும்தான் அம்பாலோட அருள் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. கொலுல கலந்துகிட்டாலும் நமக்கு அம்பாலோட அருள் நிச்சயம் கிடைக்கும். கொலு எங்க நடக்குதோ அங்க கலந்துக்கோங்க. நிறைய கோயில்ல பாத்தீங்கன்னா கொலு வைப்பாங்க. அந்த அந்த கொலுவை கூட நம்ம பார்த்துட்டு அம்பால தரிசிச்சுட்டு வந்தாலும் நமக்கு அம்பாலோட அருள் முழுமையா கிடைக்கும். கொலு படியில பொம்மைகள் அடுக்கிறது வந்து அது நம்ம ஈஸியா அந்தந்த ஸ்டெப்ஸ்ல என்ன பொம்மை அடுக்கணுமோ அதை நம்ம அடுக்கிடுவோம். அது இல்லாம எக்ஸ்ட்ராவா வந்து தீம் செட் பண்றது, இந்த பார்க் மாதிரி செட் பண்றது, புராண கதைகளை மீன் பண்ற மாதிரி நம்ம தீம் செட் பண்ணும்போது அது வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். முக்கியமா குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம என்னதான் வாயில சொன்னாலுமே அதை வந்து வீடியோவாவோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஷுவலா காமிக்கும் போது அவங்களுமே நிறைய விஷயம் கத்துக்குவாங்க. முக்கியமா கொலுல அடுக்கி வச்சிருக்க அந்த கொலு பொம்மைக்கு உயிர் இருக்குமா. அது மட்டும் இல்லாம ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரியான கொலு பொம்மைகள்லாம் அந்தந்த வருஷம் நியூ நியூ ரிலீஸா வந்து கடையில விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரெண்டியான பொம்மைகள் கூட அடுக்கி வைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் ஒரு தீம் பேஸ்டு பொம்மைகளும் கொலு படியில ஒரு புதுசா ஒரு பொம்மையும் வாங்கணும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணிட்டு கொலு டைம்ல வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ரேட் ஜாஸ்தியா சொல்லுவாங்க. அதனால அப்ப வாங்காம கொலு இல்லாத டைம் முன்னாடியே வந்து அதை வாங்கி வச்சுக்கிறது காஸ்ட் வைடு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நம்ம புதுசா பொம்மை வாங்கி கொலு படியில வைக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி வைக்கிறதுனாலதான் கொலுவோட படி வந்துட்டு மூணு படியில வைக்கிறது அஞ்சு படி ஆகும், அஞ்சுன்றது ஏழாகும், ஏழுங்கிறது ஒன்பதாகும். அது அப்படியே பெருசா வைக்கும் போது நமக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். ஒன்ஸ் நீங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நமக்கே வாங்கணும் அப்படின்னு தோணும். சோ அந்த மாதிரி நம்ம பொம்மைகள் வாங்கி அடுக்கி வச்சுக்கலாம். ப்ரீ ப்ரிப்பரேஷன்ல இவ்வளவு விஷயம் இருக்கு. கொலு வைக்கணும்னு நினைக்கிறவங்க சில பேர் அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கலசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சிலர் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதமை திதியில கலசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சோ அது ஒவ்வொருத்தரோட வழக்கம். ஆனா முன்னோர்கள் வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எதுவா இருந்தாலும் நம்ம செய்யணும். நவராத்திரி ஒன்பது நாட்களும் நம்ம துர்க்கைய முதல் மூன்று நாள் பார்வதி தேவியாராவும், அடுத்த மூன்று நாள் லட்சுமி தேவியாவும், அதுக்கும் அடுத்து வர மூணு நாள் சரஸ்வதி தேவியாவும் நம்ம வழிபடுவோம்.
இந்த மூன்று தேவியர்களும் ஒன்னு சேர்ந்து மகிஷாசுர மர்தினியா அவதாரம் எடுத்து மகிஷன் அப்படின்ற அரக்கனை அழிக்கிற அந்த ஒரு நிகழ்வை தான் நவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த வருஷம் நவராத்திரி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் மூணு வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் பன்னெண்டு சனிக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி கொண்டாட்டத்தோட முடிவடையுது. கலசம் அமைக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் மூணு வியாழக்கிழமை காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்குள்ள கலசம் அமைச்சிடணும். சோ இந்த டைம் மிஸ் பண்ணா கூட ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து கூட கலசம் அமைச்சுக்கலாம். கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் புடிச்சிட்டு மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் வச்சுட்டு பூ சாத்திட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் அகவல், விநாயகரோட நூத்தி எட்டு போற்றி இதெல்லாம் சொல்லி விநாயகரை மனதார வழிபட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலசத்துக்கான பூஜை வந்து பண்ணணும். கொலுல இருக்கிற எல்லா பொம்மைகளுக்கு சேர்த்து தான் நம்ம கலச பூஜை பண்றோம். நம்ம கலசத்துக்கு என்ன பூஜை பண்றோமோ அது வந்து அந்த கொலுல இருக்கிற எல்லா பொம்மைகளுக்கும் பண்றதுக்கு சமம். அதனாலதான் கலச பூஜை பண்றோம். விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை முடிச்சுட்டு கலசத்துல அம்பிகையை ஆவாகனம் பண்ணிட்டு நம்ம பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொலுவுக்கு முன்னாடி இரண்டு குத்து விளக்கு ஏத்திட்டு அதுல நல்லெண்ணெய் விட்டு, அப்படி இல்லைன்னா நெய் விட்டு ஒரு திரி மட்டும் போட்டு நம்ம அந்த ஒன்பது நாட்களும் அந்த தீபம் எரியற மாதிரி நம்ம பாத்துக்கலாம். குத்து விளக்கு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா அகண்ட தீபம் மாதிரி கூட நம்ம வச்சு அந்த தீபத்தோட ஒளியில அம்பிகைய நம்ம வழிபடலாம். முக்கியமா கொலுல நம்ம மரப்பாச்சி பொம்மை வைக்கணும். மரப்பாச்சி பொம்மை ஏன் வைக்கிறோம் அப்படின்னா ஆக்சுவலா கருங்காலி மரத்துல செஞ்ச பொம்மைகள் தான் மரப்பாச்சி பொம்மை. ஆனா இப்ப கருங்காலி மரம் அப்படின்றது வந்து ரொம்ப இல்ல. அதனால மரப்பாச்சி பொம்மை வந்து ஒரிஜினலா மோஸ்ட்லி கிடைக்காது. வேற ஏதாவது ஒரு உட்ல செஞ்சு அந்த மாதிரி ஒரு கோட்டிங் பண்ணி தான் இப்போதைக்கு கிடைக்குது. காலையில நம்ம செய்யற பூஜை வந்து சிவனுக்காகவும், மாலையில நம்ம செய்யற பூஜை துர்கா தேவிக்காகவும் நம்ம செய்யறோம். அதனால காலையில நைவேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும், சாயந்தரமும் நைவேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். காலையில பூஜை செய்யும் போது சிவபெருமானுக்குரிய பூஜைகள் செஞ்சு தீபதூபம் காமிச்சு வழிபடணும். மாலை ஆறு மணிக்கு அப்புறம் அம்பிகைக்குரிய ஸ்லோகங்கள், அதாவது லலிதா சகஸ்ரநாமம், ஸ்தோத்திரம், நாமாவளி, காயத்ரி மந்திரம், நூத்தி எட்டு போற்றி இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போற பொண்ணுக்கு மரப்பாச்சியோட ஜோடி பொம்மைய பிறந்த வீட்டோட ஞாபகமா அது கொடுப்பாங்க. கொலுல மரப்பாச்சி பொம்மை வந்து நம்ம நிச்சயம் வைக்கணும். துர்க்கைய வணங்கணும் அப்படின்னா தீய எண்ணங்கள் வேரோட அழிஞ்சு மன உறுதி கிடைக்கும். லக்ஷ்மி தாயார வணங்கணும் அப்படின்னா பொன், பொருள், ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். சரஸ்வதி தேவியார வழிபட்டோம் அப்படின்னா ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். அதனாலதான் இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வழிபடும் பொழுது சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த நவராத்திரி பூஜை செய்யறதுனால தேவியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். தேவியோட அருள் முழுமையா நமக்கு கிடைக்கும் போது அதிர்ஷ்டம், செழிப்பு, வெற்றி எல்லாமே நம்மளை தேடி வரும். நவராத்திரி பூஜை நம்ம வீட்டுல செய்யலாம். அப்படி இல்லைன்னா பூஜை எங்க செய்யறாங்களோ அங்கேயும் கலந்துக்கலாம். கோயிலுக்கும் டெய்லி போயிட்டு வரணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது அம்பாளோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். இது வந்து ஒரு கெட் டுகெதர் அப்படின்னே சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம விஷுவல் ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றதை விட அதை பார்க்கும்போது அழகா இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அதோட பலன்கள் ரொம்ப அதீதமா இருக்கும். அது வந்து ஆன்மீக ரீதியாவும் சரி, சயின்டிபிக்கலாவும் சரி, அது ரொம்பவே நல்லது. அனைவருக்கும் இனிய நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.